கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்ததினால் நான் பாவம் செய்தேன். தேவ ஜனமே, நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிட்டவர்கள் வேதத்தில் ஏராளம் பேர்கள். ஆனால் இவர்கள் எல்லாரும் மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்களா என்று வேதத்தை ஆராய்வோமானால் நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது பார்வோன். கர்த்தர் எகிப்தின் ஜனங்களை மிக வாதைகளால் வாதித்த போது பார்வோனுக்கு பாவ உணர்வு ஏற்பட்டது. அவன் சொன்னான், நான் இந்த முறையும் பாவம் செய்தேன். ஒருபோதும் இந்த மகா இடி முழக்கங்களும் கல்மழையும் ஒழியும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் என்றான். விண்ணப்பம் பண்ணி கல்மழைகள் நின்று போன போது அவனுடைய பாவ உணர்வுகள் மறைந்தது. இருதயம் கடினமாகிவிட்டது. தேவ ஜனமே, தனக்கு வரும் கஷ்டங்கள் நீங்க கர்த்தரிடம் மன்றாட பாவ உணர்வு ஏற்பட்டு விட்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பாவ உணர்வு ஒருவேளை தற்காலிக விடுதலையை கொண்டு வந்தாலும் கூட ஒருபோதும் ரட்சிப்பையும் நித்திய மீட்பையும் தருவதே இல்லை. இரண்டாவது சவுல். சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா. ஆனாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனான். அதை சாமுவேல் உணர்த்தின போது, நான் பாவம் செய்தேன், இப்பொழுதும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணும் என்றான். இந்த பாவ அறிக்கையின் உள்நோக்கம் அரசியல் லாபம் கருதி இருந்ததே தவிர உண்மையான மனஸ்தாபம் இல்லை. நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிட்டு விட்டால் தனக்கு மகிமையும் கனமும் ராஜ மேன்மையும் தொடர்ந்து கிடைத்துவிடும் என்று அவன் எண்ணிக்கொண்டான். இந்த பாவ அறிக்கையில் சுயநலமே தலைவிரித்தாடுகிறது. மூன்றாவது யூதாஸ் காரியோத்து. கிறிஸ்துவோடு உண்டு உறங்கி 3.5 ஆண்டுகள் ஊழியம் செய்த அவருடைய சீஷர்களில் ஒருவன். பாவ உணர்வு அவனை வாதித்தது. மனசாட்சி அவனுடைய உள்ளத்தை உருக்கிற்று. யூதாசின் மனசாட்சி அவனை சுட்டது. அவனுக்கு விரோதமாய் சாட்சியிட்டது. உள்ளம் வாதித்தது. அந்த வேதனையை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்ததால் பாவம் செய்தேன் என்று கதறினான். அவனுக்கு ஏற்பட்டது பாவ உணர்வு மாத்திரம்தான். வெறும் பாவ உணர்வு ஒருவனுக்கு ரட்சிப்பை தருவதில்லை. அவன் கிறிஸ்துவண்டை வந்திருக்க வேண்டும். அவருடைய ரத்தத்தில் கழுவப்பட்டிருக்க வேண்டும். பாவ உணர்வு அடைந்த அவன் பாவிகளின் நேசரிடத்தில் ரத்தத்துக்காக மன்றாடி இருந்தால் அவனுக்கு மீட்பு கிடைத்திருக்கும். ஆனால் அவனோ அதை தெரிந்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொண்டான். தேவ ஜனமே, இன்றைக்கு பார்த்த 3 பேரும் தான் பாவம் செய்ததை உணர்ந்தார்கள்.
ஆனால் பார்வோன் தற்காலிக தேவைக்காக, தன் கஷ்டம் நீங்க வேண்டும் என்பதற்காக கொஞ்ச நேரத்திற்கு மாத்திரம் தன் பாவத்தை உணர்ந்து பின்பு அதை மறந்து போனான். இரண்டாவது சவுல் ராஜ மேன்மை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக பாவ உணர்ச்சி அடைந்தான். ஆனால் யூதாஸ் மாத்திரம்தான் உண்மையாகவே பாவ உணர்வு அடைந்தான். ஆனால் அவன் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கவில்லை. ஒருவேளை அவன் மன்னிப்பு கேட்டிருந்திருப்பான், ஆனால் ஆண்டவர் அவனை மன்னித்திருப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, அநேக நேரத்தில் நாமும் இப்படி சொல்லுகிறோம், ஆண்டவரை நான் பாவம் செய்து விட்டேன், உமக்கு பிரியமில்லாததை செய்து விட்டேன் என்று சொல்லுகிறோமே. உண்மையுள்ள இருதயத்தோடு, அதாவது உண்மையாகவே பாவ உணர்வு அடைந்து சொல்லுகிறோமா? அல்லது நான் செய்த பாவம் மற்றவர்களுக்கு தெரிந்தால் என்னை என்ன நினைப்பார்கள், ஆகவே ஆண்டவரை மன்னியும் என்று நினைக்கிறோமா? அல்லது நான் செய்கிற பாவத்தை ஆண்டவர் நியாய தீர்ப்பில் கொண்டு வந்து விடுவாரே, நான் என்ன செய்வேன், எல்லாருக்கும் முன்பாகவும் என் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டால் என்னை என்ன நினைப்பார்கள் என்று ஒருவேளை அவருடைய வருகைக்காக நீங்கள் பாவ உணர்வு அடைகிறீர்களா? உங்களுடைய சுயநலத்திற்காக பாவ உணர்வு அடைகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, உங்களுக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தினாரே. அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக சிந்தினாரே. நாம் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் கூட நம்மை தூக்கி எறியாமல் பிள்ளையாய் பார்த்து கொண்டு அணைக்க ஆயத்தமாயிருக்கிறாரே. அப்படிப்பட்ட நேசருக்கு முன்பாக ஆண்டவரே, என் தவறை எனக்கு உணர்த்தும், உண்மையாகவே நான் என் பாவங்களை அறிக்கையிட்டு மறந்துவிட விரும்புகிறேன், அதை விட்டுவிட வாஞ்சிக்கிறேன் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.